எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Pachaiyappan குளத்திலே கை வைக்காதே, கை வைக்காதே. மாநகராட்சி நிர்வாகமே கை வைக்காதே, கை வைக்காதே. ஆக்கிரமிப்பு அகற்றம் என்று பெயராலே பெயராலே கும்பகோணம் மாநகராட்சியின் செயல்பாட்டை கண்டிக்கின்றோம். அகற்றாதே, அகற்றாதே. மாநகராட்சி நிர்வாகமே அகற்றாதே, அகற்றாதே.
Kumbakonam பச்சையப்பன் குளத்தின் கரையில் பொதுமக்கள் உடற்பயிற்சி செய்வதற்காக நான்கு கரைகளிலும் தளம் அமைத்து பொதுமக்கள் நடைபயிற்சி செய்வர். மேலும் அந்த பகுதியில் தியான மண்டபம் ஒன்றும் அமைக்கப்பட்டிருந்தது. பல ஆண்டுகளாக இருந்த இவை நீர்நிலை ஆக்கிரமிப்புகள் அகற்ற வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் போட்ட வழக்கு காரணமாக தற்போது இடிக்கப்பட்டு வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடைபயிற்சி மேற்கொள்ளும் பொதுமக்கள் இன்று திடீர் போராட்டத்தில் இறங்கினர். அனைவரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநகராட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
Kumbakonam மாநகராட்சிக்குட்பட்ட இடத்தில் பெரிய அளவிலே பூங்காக்கள் அல்லது விளையா விளையாட்டு திடல்கள் எங்கேயுமே கிடையாது. பச்சையப்பன் குளம் நகரத்தினுடைய மையப்பகுதியிலே அமைந்திருக்கிறது. இந்த இடத்தை சுற்றிலும் சியூபி நிர்வாகம், வங்கி நிர்வாகம் பல கோடி ரூபாய் செலவு செய்து நடைபாதையும் அதேபோல யோகா மையமும் அமைத்து தந்திருக்கிறது.
உடற்பயிற்சி.
உடற்பயிற்சி சிறுவர்கள் செய்வதற்காக உடற்பயிற்சி உபகரணங்களும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக அனைவரும் இங்கே வருகை தந்து, சிறியவர் முறை முதல் பெரியவர் வரைகள் வர வருகை தந்து அனைவரும் பலன் பெற்று வருகிறார்கள். நகராட்சி நிர்வாகத்தால் இது இப்படிப்பட்ட ஒரு இடத்தை அமைத்து தர முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. பல கோடி தனியார் வங்கி நிர்வாகம் சிறப்பாக செய்து கொண்டு இப்பொழுது அமைதியான நகரத்தினுடைய மையத்திலே அமைதியாக இந்த இடம் இருக்கிறது. அனைவரும் வந்து பயன்பெற்று செல்கிறார்கள். இதனை இடிப்பதற்கு அவர்களுக்கு எப்படி மனம் வருகிறது என்று தெரியவில்லை. நீதிமன்றத்தில் ஒழுங்காக இவர்கள் வழக்கை நடத்தினார்களா என்று தெரியவில்லை. யானை ராஜேந்திரன் போட்ட வழக்கு எங்களுக்கு தெரிந்திருந்தால் முன்பாகவே பொதுமக்கள் சார்பிலே நாங்களும் இதில் இணைந்திருப்போம். யானை ஆக்கிரமிப்பு கட்டிடம் நல்ல நிறைய இருக்கிறது. அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு ஏழை பாழைகளும் சாமானிய மக்களும் பயன்படுத்தக்கூடிய இது போன்ற இடங்களை இடிப்பது என்பது தற்கொலைக்கு சமமானது.
இது நிச்சயமாக இதனை நாங்கள் கண்டிக்கிறோம். உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் இதனை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பொதுமக்கள் பெயரில் பொதுமக்கள் அவர்கள் மீது நம்பிக்கை இழந்து போவார்கள். இதனை கண்டித்து இன்றைய தினம் நடைபாதை வாசிகள் நாங்கள் நடை நடை பயிற்சியாளர்கள் நாங்கள் வாக்கர்ஸ் அசோசியேஷன் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். மாநகராட்சி ஆணையரை சந்தித்து அனைவரும் கையெழுத்து வாங்கி ஒரு புகார் மனுவை கொடுத்திருக்கிறோம். அப்படி அவர்கள் செய்யவில்லை என்றால் நாங்களும் நீதிமன்றத்தை நாடுவோம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.